துறைகள் அனைத்தும் மோசம் நான் சொல்லிட்டேன். நீங்கள் எந்த துறையை பேச போகிறீங்க? சட்டத்துறை இருக்குது, மருத்துவத்துறை இருக்குது, 3 துறைகளை பேசியிருக்கிறாங்க. கல்வித்துறையே மோசமாக இருக்குது. என்ன காரணம்?
அந்த இது மகாபாரதத்தில் வர மாதிரி எடுக்கவா கோர்க்கவான்றது, எதை எடுப்பது எதை விடுப்பது, அப்படி தான் இந்த ஆட்சி இருக்குது.
அப்படி தான் இருக்குது.
எல்லா துறையிலும் அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. அந்த வாக்குறுதியில் பார்த்தீங்கன்னா ஆல் செக்டார் ஆஃப் பீப்புள்ஸ், அதாவது அரசு ஊழியர்கள்னாலும் சரி, ஆசிரியர்கள்னாலும் சரி, செவிலியர்கள்னாலும், மருத்துவர்கள்னாலும், போக்குவரத்து தொழிலாளர்கள்னாலும், விவசாயிகள் என்றாலும், நெசவாளர்கள் என்றாலும், மாணவர்கள் என்றாலும், மீனவர்கள் என்றாலும் எல்லாருக்கும் நாங்கள் சலுகை கொடுப்போம்னு அவங்கவுங்க மனசில் என்ன எண்ணம் இருக்கிறதோ, இது எங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினச்சது எல்லாத்தையும் பிரசாந்த் கிஷோர் என்ற ஒரு அணுகுமுறை வியாபாரியை வச்சு நீங்கள் உளவியல் ரீதியாக இந்த மக்களுக்கு வந்து இதெல்லாம் நாங்கள் செய்து தரோம் அப்படின்னு ஒரு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துட்டு அதில் ஒன்றை கூட நிறைவேற்றாமல் இந்த அரசாங்கம் 3 வருடங்களை கழித்து விட்டது.
4 வருஷம் வந்தாச்சு, இன்னும் 14 மாதம் தான் இருக்குது.
4வது வருஷம் வந்தாச்சு. ஆமாம், இப்போ இதில் நீங்கள் எடுத்துக்கிறது 3 தலைப்பு தான் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
ஒன்று சட்டக்கல்லூரி, இன்னொன்று நம்ம மருத்துவம், ஆமாம் டீன் அரசு கலைக்கல்லூரி.
இன்னொன்று மருத்துவம் டீனை போட்டது, இன்னொன்று அரசு கலைக்கல்லூரி. நீங்கள் எக்ஸ்ட்ரா எத்தனை டாப்பிக்கையும் சேர்த்துக்கலாம்.
ஆமாம், இந்த 3ல் பார்த்தீங்கன்னா முதல் 2 அரசு கலைக்கல்லூரி, அடுத்தது பற்றி ஆசிரியர்கள் போட்டிருக்கீங்க, துணை முதல்வர்கள், ஆசிரியர்கள், அடுத்தது டீன். என்ன நினைச்சாங்களோ தெரில, உடனே டீனை 14 பேரை உடனே போட்டாங்க. இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்த டீன் போடுறது அப்படின்றது வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா இது? ஒரு குரூப்பாக சேர்த்து ஒரு டீனை மொத்தமாக போடலாம், ஆண்டு கணக்கில் பெண்டிங்கில் வச்சிடலாம், யாருக்கெல்லாம் முடிஞ்சிருச்சோ அவங்களுக்கெல்லாம் ஆண்டு கணக்கில் பெண்டிங்கில் வச்சுட்டு ஒரு ப்ரெஷர் வரும்போது ஒரு அழுத்தம், அது அரசியல் ரீதியாக வருதோ, அது Jaya Plus தொலைக்காட்சி மாதிரி அரசியல் ரீதியாக வருதோ, அப்படி இல்லை நீதிமன்றம் ரீதியாக வருதோ, ஏதோ ஒரு வரும்போது வேறு வழி இல்லாமல் ஒட்டு மொத்தத்தையும் போடு அப்படின்னு
அந்த முறையே தப்புல. ஒருவேளை எல்லா டீனும் ஒரே அடியாக ஒரே நேரத்தில் ஒரே நிமிஷத்தில் ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்களோ?
இல்லையே.
இல்லை, அப்படி தானே வருது மொத்தம். இல்லை, அப்படி ஆகலை, அப்படி தானே அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க.
அதுதான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க, அப்படி தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க.
அதான் சந்தேகம் வருது எனக்கு.
அதுதான் சந்தேகம் வருது. ஏன்னா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பல்கலைக்கழகத்துலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா மருத்துவ பல்கலைக்கழகம் ஒரு ஒரு காலகட்டத்தில் தான் அவங்க வந்து வெளியேறியிருக்காங்க.
வெளியே அதுதானே எல்லா இதுலையும் இயற்கையாக அப்படி தானே.
ஆமாம், வெளியேறிருக்காங்க.
ஆமாம்.
அதற்கு பிறகு அதை அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க, அதை வந்து டீன் நியமிக்காமே வச்சுருந்தாங்க. இப்போ ஒரு ப்ரெஷர் வந்துருச்சு அப்படின் போது, ஏன்னா நேற்று வந்து நீதிமன்றம் சட்டக்கல்லூரிகளுக்காக ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை இந்த ஆட்சி தலையில் கொட்டியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
உங்களால் சட்டக்கல்லூரிகளுக்கு ஆசிரியர்களை நியமிக்க முடியலைன்னா மூடிட்டு போயிட வேண்டியதானே சட்டக்கல்லூரியில்.
ஒரு அரசாங்கத்தை பார்த்து ஒரு நீதிமன்றம் எப்போ 2018லேருந்து நடக்கிற வழக்கு, இந்த 2018லேருந்து நடக்கிற வழக்கு, ஆமாம் பட்டு தேவானந்தா
2018 பட்டு தேவானந்தா சொல்கிறாரு, ஏன் கல்லூரி நடத்துனீங்க, நம்ம விளங்குற மாதிரி சொல்லுவோம், ஏன் கல்லூரி நடத்துறீங்க, வாத்தி மாதிரி இல்லாத இழுத்து மூடிட்டு போங்கய்யா.
எழுத்து மூட்டிட்டு போங்க.
யார் சொல்கிறா? நீதிமன்றம் சொல்லுது, திமுக அரசை பார்த்து சொல்லுது.
ஏன்னா 2018 வழக்கு போட்ட பிறகு ஒவ்வொரு முறையும் அரசு வழக்கறிஞர் அங்கே சொல்கிறாரு, இப்போ நாங்கள் நியமனத்தில் ஏதோ குறைபாடு இருக்குதுன்னு நீதிமன்றத்திற்கு போயிருக்காங்க, நாங்கள் குறை தீர்ப்பு குழு ஒன்று போட்டு அந்த குழு அதை ஆராய்ஞ்சிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொரோனா காலம் வந்துச்சு, கொரோனா காலம் முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச பிறகு ஆட்சி மாற்றமும் வந்துருச்சு. இப்போது வழக்கறிஞர்கிட்ட நீதிபதி கேட்கும்போது என்ன ப்ரோக்ரஸ்ன்னு கேட்கும்போது சொல்கிறாரு, ஆமாம் 20 இணை பேராசிரியர்கள், மொத்தம் 15 அரசு சட்டக்கல்லூரியில் 20ல் நாங்கள் 19 தான் போடலன்றார்.
என்ன வளர்ச்சி? அப்போ ஒன்று எவ்வளோ விஷயமா இருக்கு.
அப்போ எப்போ எவ்வளோ இதாக இருக்கும். அதே மாதிரி 206 உதவி பேராசிரியர்களில் ஒரு 70 பேரை தான் நாங்கள் போடல.
20 ம் ம்
அப்போ நீதிபதி கேட்குறாரு, உங்களுக்கு இந்த மாணவர்கள் மேலே அக்கறை இல்லையா?
ம் ம்
இந்த நாட்டின் சட்டத்தை நிர்ணயிக்கிற அண்ணல் அம்பேத்கரின் வழித்தோன்றர்களாக இருக்கிற அந்த சட்டக்கல்லூரி மாணவர்களை நீங்கள் வழி நடத்தக்கூடிய இடத்தில் ஆசிரியர்களை நியமிக்காமல் வெறும் கெஸ்ட் லெக்சரர்ஸ்,
கெஸ்ட் லெக்சருக்கு 20,000 ரூபாய் சம்பளம்.
கெஸ்ட் லெக்சரரை போட்டு அவங்க வந்து டீச்சிங் பண்ணுவாங்க.
அவங்களுக்கு எப்பமா வருவாங்க
திரைப்படத்தில் வேணா கெஸ்ட் ஆக்டர் போடலாங்க, சட்டக்கல்லூரி மாணவர்கள் மத்தியில் கெஸ்ட் லெக்சரரை போட்டால் என்ன ஆகுது?
ஆமாம், விளங்குமா?
ஏதாவது ஒரு இடத்துல விதிவிலக்கா இல்லாத அம்சத்திற்கு ஒரு ஊறுகாய் போல பயன்படுத்த வேண்டியது தான் வந்து கெஸ்ட் லெக்சரர்ஸ். ஒரு சிறப்பான ஒரு ஒரு இதுக்காக ஒரு லெக்சரருக்காக அவருக்கு அழைக்கலாம்.
இல்லை, அதே ஸ்பெஷல் டாபிக் ஏதாவது கொண்டு வரலாம். ஆமாம், கொண்டு
ஸ்பெஷல் டாப்பிக்கு அந்த மாதிரி கொண்டு வரலாம். யார் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்களோ அந்த மாதிரி கொண்டு வரலாம்.
கெஸ்ட்.
மற்றபடி ஜென்ரலாக எல்லாருக்குமே வந்து
சரி, கெஸ்ட் லெக்சரை வச்சா மாணவனுக்கு என்ன அச்சம் இருக்கும், மாணவனுக்கு என்ன அவன் மீது ஒரு பிடித்தம் இருக்கும். இன்னைக்கு நீங்கள் வருவீங்க, நாளைக்கு நான் வருவேன், நம்பிக்கை வரும்.
எப்படி அவனுக்கு நம்பிக்கை இருக்கும்? நாளைக்கு அவன் போய் வழக்கறிஞராக ஒரு நீதிமன்றத்தில் வாதாடணும் அப்படின்ற போது எப்படி அவனுக்கு அந்த நம்பிக்கை இருக்கும்?
ஒரு சட்டப்பிரிவில் ஒரு சின்ன சந்தேகம் வருது, எந்த கெஸ்ட் லெக்சர் போய் கேட்பான்?
பின்ன இப்போ இந்த அரசாங்கம் இதை கவனிக்கிறதா எல்லாமே தெரியலையே நம்மளுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் பல்கலைக்கழகங்கள் எடுத்தீங்கன்னா 5 பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் இல்லை. சென்னை பல்கலைக்கழகம் எப்போ ஆகஸ்ட் 2023 கௌரி அவர்கள் ஓய்வு பெற்று விட்டார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் வேல்ராஜ் ஓய்வு பெற்றார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், கோவை பாரதியார் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு கல்வியியல் பல்கலைக்கழகம் 2002 2 வருஷமா துணை முதல்வர் இல்லை.
ஓய்வு.
அப்போ இதுக்கப்புறமும் மேலும் புதிய நியமிக்காததால சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்திலையும் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலையும் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவருக்கு டேர்ம் முடிஞ்சு போச்சு அந்த துணைவேந்தர்.
அவர் வைஸ் சான்சலர் டேர்ம் முடிஞ்சு போச்சு, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதற்கு மேலே இப்போ வேலூர் திருவள்ளூர் பல்கலைக்கழகம், நெல்லை மனோன்மணியம் பல்கலைக்கழகம், காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகம், அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள இவங்களது டேட்லாம் முடிய போகுது துணைவேந்தர். இப்போ இவங்களுக்கு நியமிக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். இப்போ இது எதுவுமே நியமிக்கலை அப்படின் போது ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கவர்னர்கிட்ட பிரச்சனை, அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் பாமர மக்கள், மாணவர்கிட்ட, ஆசிரியர்கிட்ட நீங்கள் சொல்லக்கூடாது. அது உங்களுடைய அது வேலை. நீங்கள் தான் அங்கே வந்து அழுத்தம் கொடுத்து பேசி, கடந்த ஆட்சியில் சொன்னீங்க அடிமை ஆட்சின்னு, இப்போ நீங்கள் அழுத்தம் கொடுத்து பேசி நீங்கள் செய்யணும். நீங்கள் அதை செய்யாமல் வெறும் டீ பார்ட்டியில் மட்டும் கவர்னர்கிட்ட கலந்துக்கிறீங்களே, அதை மட்டும் செய்கிறீங்களே.
சண்டை மட்டும் நடக்கு. இதில் என்ன பிரயோஜனம்? இப்போ கவர்னர் கூட ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டால் அவர் அதை சொன்னார், இதை சொன்னார், தமிழர்களுடைய இது தெரியாதா, திராவிட இயக்கம் தெரியாதா, இது என்ன வேலை?
அப்புறம்
இங்கே விவகாரம் பெரிய பிரச்சனை ஆகி போச்சே.
இது அதை தான் சொல்கிறேன். இந்த கவர்னரும் என்ன செய்கிறாரு, அரசியல், வெறும் அரசியல் செய்து கொண்டு இங்கே நியமனத்தில் மாணவர்களுடைய எதிர்காலத்தில் விளையாடுறாங்க.
நான் ஒன்னே ஒன்று கேட்கேன். கவர்னர் அரசியல் செய்கிறாரு, எது செய்கிறாரு? அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல. அவருக்கு நாம் ஓட்டும் போடலை, அவர் மேனிஃபெஸ்டோ மக்களுக்கு கொடுக்கவும் இல்லை. கவர்னரை பற்றி கேட்க நமக்கு ரைட் இல்லை, அது அவங்க நிர்வாக சிக்கல். ஆனால் மக்களோடு மக்களாக நின்று மக்களின் வாக்குகளை பெற்று மக்களுக்கு மேனிஃபெஸ்டோவை கொடுத்து நான் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வேன்னு சொன்ன திமுக அரசு தான் ஐயா பொறுப்பு.
இல்லை, இப்போ என்னன்னா, இப்போ கவர்னரை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, கடந்த முறை என்னன்னா பன்வாரிலால் புரோஹித்தை எதிர்கட்சியில் இருக்கும்போது அவ்வளோ விமர்சனம் செய்துட்டு அவருடைய இல்லத்தின் நிகழ்ச்சிக்கு, விசேஷ திருமணத்திற்கோ நிகழ்ச்சிக்கோ திரு உதயநிதி அவர்கள் போறார், ஃப்ளைட்டில் போறார்.
ஐயா ஐயா எப்படி சொல்றீங்க? நான் ஒரு இதுக்கு சொல்றேன். என்னத்தை சொல்ல,
அடுத்தது என்ன செய்றீங்க? அதே மாதிரி கடந்த முறை துணைவேந்தரை வந்து எல்லா இடத்துலையும் இணைவேந்தர் பட்டமளிப்பு விழாவை புறக்கணிச்சார் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி. என்னன்னு கேட்டா, ஆமா ஆமா, ஆனா என்னன்னு கேட்டா, இல்ல இல்ல அவர் வந்து எங்களுடைய சித்தாந்தத்துக்கு எங்க அரசியலுக்கு எதிராக நடக்கிறாரு கவர்னர், கவர்னருக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறை இல்லை, அதனால நாங்க புறக்கணிக்கிறோம்னு சொன்னவர் இப்ப கடைசியா சென்னை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கூட உட்காந்து ஒட்டி உறவாடினாரா இல்லையா?
இணைவேந்தர்னா இவர் பொன்முடி, அவர் தானே இணைவேந்தர். ஒன்றுமே புரியல. அப்படி இருங்க.
அப்ப ஏன் துணைவேந்தரை மட்டும் நியமிக்க முடியல? அதே மாதிரி ஆசிரியர்கள் நியமத்திலையும் சொல்றேன். இப்ப நீங்க வந்து மருத்துவக் கல்லூரியில் சொல்றேன். இல்லை, இப்ப நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை எதுக்கு சொல்றோம்னா, அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டிருக்கோம்.
ஆமாம், கரெக்ட்,
நம்ம 40 தொகுதியும் தொடச்சி எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டோம்ல.
ஆமாம், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கூட நம்ம மோடியை பார்க்கல. இப்போ மோடியை பற்றி பேசினா என்ன அர்த்தம்? அப்போ என்ன நினைப்பாங்க மக்கள்?
அவர் கொஞ்சம் வரும்,
அப்போ அவருக்கே ஓட்டு போட்டிருக்கலாமே அப்படிதான் நினைப்பாங்க.
நியாயத்தை பேசணும்ல.
அதுதான் இப்போ பிரச்சனை.
ஒரு எம்பி கிட்ட கொடுக்கலையே.
இப்போ என்னென்னா, திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொன்னாங்கன்னா, திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் பேசும்போது, இதே மருத்துவ பணியாளர்கள், மருத்துவர்கள் அவர்களுடைய போராட்டத்தின் போது அங்கே கலந்துக்கிட்டு GO 356 354 மத்திய அரசு மருத்துவருக்கு இணையான சம்பளம், மாநில அரசின் மருத்துவர்களுக்கு கொடுக்கப்படும்னு சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் அந்த இணையான சம்பளம் கொடுக்கப்படுகிறதா?
இல்லை.
இப்போ இதை யாரை குறை சொல்றது? இப்போ மத்திய அரசை குறை சொல்ல முடியும்?
அதை எப்படி சொல்ல முடியும்?
மத்திய அரசு சம்பளம் தான் அதிகம் மருத்துவர்களுக்கு. அந்த GO 354 பிரகாரம் நாங்கள் கொடுப்போம்னு சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
சரி.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, GO 302 of 2011 2006 வந்து டிஎம்கே ஆட்சியில் வந்து தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் மருத்துவ பணியில் ஆள்கள் சேர்ப்பு, அவர்களுக்கு காலமுறையில் ஊதியம் கொடுக்கப்படும்னு 8,000 ரூபா 9,000 ரூபான்னு சர்ஜன்ஸுக்கு ஃபிக்ஸ் பண்ணி அது வந்து 13,500 ரூபாய் காலமுறை ஊதியம், டைம் ஸ்கேல் பேமெண்ட் அப்படின்னு ஒரு ஜிஓவை போட்டாங்க.
ம் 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 ம்
அதை மா சுப்பிரமணியம் இந்த இடம் என்ன சொன்னார், இந்த ஜிஓவை ரத்து பண்ணி தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் இனிமேல் ஆள் சேர்ப்பு என்பது நிறுத்தப்படும்
யாரு? மாசு
மாசு சொல்லியிருக்காரு. அப்போ என்னைக்கு நிறுத்தப்படும் அதுதான் தெரியல.
இப்போ என்ன நடக்குது? இப்போ நடக்கிற புதிய
இப்போ இதுதான் நம்ம சிம்பிளா கேள்விதான், சாதாரண கேள்விதான் கேட்குறோம்.
மாசுட்ட கேளு.
நீங்க தெளிவா சொன்னீங்க, மருத்துவ பணியாளர்கள் செவிலியர்கிட்ட மருத்துவர்கள்கிட்ட படிப்பறிந்து ஆற்றல் மிக்க மருத்துவர்கிட்ட சொன்னீங்க. நீங்க உங்களுடைய ப்ராமிஸ் என்ன சொன்னீங்க? தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்கள் சேர்க்கின்ற அந்த GO of 2006 ரத்து செய்யப்பட்டு தற்காலிக சேர்ப்பு நிறுத்தப்படும், நிரந்தரமாக தான் நாங்கள் வைப்போம்னு சொன்னீங்க.
அப்போ இது எவ்வளோ பெரிய நம்பிக்கை மோசடி தானே?
இப்போ அதை தான் நம்ம கேட்குறோம்.
இப்போ ஒரு அரசு
நம்ம வெளிப்படையாக எந்த அரசுன்னு கிடையாது, இந்த அரசு இருக்கிறதால கேட்குறோம், வேற அரசு இருந்தாலும் இந்த கேள்வியை கேட்க தான் செய்வோம் நம்ம. இப்போ MRB அடிப்படையில் மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு கொண்டு வந்தது யாரு? 2012 ஜெயலலிதா அம்மா தான் கொண்டு வந்தாங்க. ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த காலத்திலிருந்து அந்த 10 ஆண்டுகள் காலத்தில் 7629 டாக்டர்ஸ் பிளஸ் 18,846 செவிலியர்கள், மொத்தம் 31,250 பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க.
நிரந்தர பணியாளர், நிரந்தரமான அரசு ஊழியர்கள், இந்த மாதிரி கான்ட்ராக்ட் கிடையாது.
நிரந்தர பணியாளர்கள், நிரந்தரமா பணியாளர்கள் கிடையாது, நிரந்தர பணியாளர் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. இப்போ நம்ம டாக்டர் சொன்ன மாதிரி அது பத்தாது, பத்தாது தான். கால போக்கில் வந்து நம்ம மருத்துவமனையில் வந்து சிகிச்சை அதிகமாக வருது, நோயாளிகள் அழுகிறாங்கன்னா அப்டேட் பண்ணணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர்கள் செய்தார்களா இல்லையா? ஜெயலலிதா அம்மா வந்து 31,250 மருத்துவ பணியிடங்களை நிரப்பினாங்கன்னு சொன்னோம்.
ஆமாம்
இந்த ஆட்சி காலத்தில் 3 வருஷம் வந்த உடனே நம்ம கேட்கல. இந்த ஆட்சி காலத்தில் 2553 காலி பணியிடங்கள் எல்லா மெடிக்கல் நம்ம இதுலேயும் இருக்குது, ஆஸ்பத்திரிலையும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த பணியிடங்களை பல மாதமாக சொல்லிட்டு இருக்காரு. இதோ நிரப்பிடுறோம், இதோ எக்ஸாம் வச்சிடுறோம் அவங்களுக்கு, இதே தான் நம்ம டாக்டருக்கு தெரியும், இதே தான் அவங்க சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை நிரப்பவே இல்லை. இதோட ரிசல்ட் எங்கே வருதுன்னா, பேறுகால இறப்பு விகித குறைப்பு, அதாவது டியூரிங் பிரெக்னன்சி த டெத்து, இது நடக்குது வந்து கடந்த காலத்தில் ஜெயலலிதா அம்மா காலத்துலேயும் சரி, கேரளாக்கு அடுத்த இடத்துல தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக, அதாவது குறைவான இறப்பு அப்படி இருந்துச்சு.
நல்ல கேராக இருந்துச்சு அந்த ரேட்டு வந்து குறைஞ்சிருச்சு, டிக்ரீஸ்.
இன்னைக்கு என்ன இருக்குதுன்னா, கேரளாக்கு அடுத்தது, மகாராஷ்டிராக்கு அடுத்தது, ஆந்திராவுக்கு அடுத்தது, 5வது இடத்திற்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டு விட்டது.
எவ்வளோ கவலைக்குரிய பதவி.
இப்போ முக்கியமானதா இல்லையா
நம்முடைய தாய் குலங்கள் சரியான மருத்துவ பணி இல்லாமல் குழந்தை பேரில் இறந்து போகிறார்கள் என்பது கண்ணீர் மலக்கக்கூடிய விஷயம் அல்லவா?
இதுதான். இது என்ன நிரந்தர பணியாளர்கள்னா அவங்க டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் கான்ட்ராக்ட் பேசிஸில் இந்த மாதிரி உயிர்காக்கும் சிகிச்சை கொடுக்குற மருத்துவர் செவிலியரை கான்ட்ராக்ட் பேசிஸில் கொண்டு வந்து வச்சிங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு வேலை செய்வாங்க? இப்போ நீங்கள் சொன்னீங்களே, அதாவது சுகாதார பணியாளர்கள் இருக்கிறாங்களே, கொரோனா காலத்தில் வந்து டயட்டீஷியன் அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்குற அந்த பணியாளர்கள், அதாவது நோயாளிகளுக்கு அவங்களுக்கு சம்பளம் எவ்வளோன்னா 20,000 ரூபாய் இருந்துச்சு. கொரோனா காலம் முடிஞ்ச உடனே அவங்க சம்பளத்தை 8,000 குறைச்சாச்சு. 2021க்கு மேலே குறைச்சாச்சு.
குறைச்சிட்டோம். விளங்குமா?
அவங்களுக்கு வந்து அதாவது குடும்பத்தை விட்டு பிள்ளைகளை விட்டு உயிரை துச்சமாக மதித்து ஆஸ்பத்திரியில் வந்து அவங்க அந்த ஆப்ரன்லாம் போட்டு சேவை செய்தாங்க.
உயிரை துறந்து செஞ்சாங்களா
அப்போ அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்ததுல நம்ம டாக்டர் முக்கிய பங்கு.
ஐயா? இந்த நேரத்தில் செவிலியர்களுக்கு நாம் உண்மையிலே நன்றி படுவோம்.
அப்போ இப்போ நம்ம டாக்டர் ஐயா இருக்கார், ரவீந்திரநாத் ஐயா, எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்து அவர் கூட்டு வந்திருப்பார்.
மருத்துவர்களுக்கு, காவல்துறைக்கு. ஆமாம், ஆ சரி,
தற்காலிக பணியாளர்களாக கூட்டு வந்து வாங்க, எதிர்காலத்தில் உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்கும் அப்படி சொல்லி தானே திரட்டி கூட்டு வந்திருப்பார் அவங்க சங்கம் மூலமா.
ஆமாம் ஆமாம். அந்த டைமில் யார் உள்ளே போவா? கௌசத்.
அன்றைக்கு 20,000 கொடுத்தவங்கள இன்னைக்கு நிரந்தரமும் இல்லை, அவங்க 8,000 குறைச்சது இப்போ கொஞ்சம் கூட்டி இருக்காங்க. இந்த மாதிரி நிலைமையில இருந்தால் அப்போ நாளைக்கு இதே மாதிரி ஒரு தேசத்தின் பாதுகாப்புக்கு அச்சம் விளைவிக்கிற ஒரு நோய் வருகிற சூழ்நிலையில அவங்க எப்படி உயிரை மதிச்சு, அந்த காலத்தில் நம்ம இங்கே பக்கத்தில் இருக்குது ஹோப் ஹாஸ்பிட்டலு, அந்த மருத்துவர் இறந்துட்டாரு, தலைமை மருத்துவர், அவர் சுடுகாட்டில் அவர் பிணத்தை புதைக்க கூட இடம் கொடுக்கல, மக்கள் அச்சத்தில் இருந்தாங்க.
ஆமாம், அவர் என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், ரொம்ப நெருங்கிய நண்பர்.
எவ்வளவு
அவர் கல்லை தூக்கி அடித்தாங்க.
அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு வாரம் 10 நாள் மருத்துவமனையில் இருப்பாங்க, 10 நாள் தனி அறையில உட்காந்துருப்பாங்க, தனி அறை சிறை மாதிரி அங்க உட்காந்துருப்பாங்க நம்ம செவிலியர்களும் மருத்துவர்களும்.
நியூ ஹோப் ஹாஸ்பிட்டல் ரொம்ப
ஆனா அவங்களெல்லாம் கண்ணை மூடிட்டு நம்ம பணி நிரந்தரம் செய்திருக்கணுமா இல்லையா?
இருக்கு சுருக்கமாக.
இல்லை. இப்போ தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் இப்போ ஐயா சொன்னது அதுதான். இப்போ டாக்டர் ஐயாலாம் நமக்கு தெரியும், கொரோனா காலத்தில் வந்து எல்லாரும் அச்சம் அடையும் போது லிஸ்ட்டை வச்சுட்டு வீடு வீடாக போய் அழைச்சிருப்பார் மருத்துவரை, செவிலியர்லாம்.
ஆமாம், அவர் ஒரு களப்போராளியோ.
அப்போது அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு 30,000 பேருக்கு வந்து நீங்கள் தற்காலிக பணியாக நிரந்தரப்படுத்தணும்னா அதை உடனடியாக இந்த அரசாங்கம் நிறைவேற்றணும். அதே போல் ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலை வாய்ப்புக்கு சம ஊதியம் 32,500 பேருக்கு செப்டம்பரில் சம்பளம் போடல.
சம்பளம் செப்டம்பரில் போடலையே, சம்பளம் போடலை.
அப்போ
நிரந்தர பணியாளர்கள் 15,000 ஆசிரியர்கள் இடை,
மத்திய அரசோட நம்மளுடைய மோதல் போக்கு வேற, திமுகவுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும்.
அது தனி.
ஆனால் அந்த ஆசிரியர்களின் தேவையை, அன்றாட தேவையை நிறைவேற்றுவதற்கு என்றைக்கும் இந்த அரசு தயங்கக்கூடாது. அதை போய் மத்திய அரசை காரணம் காட்டக்கூடாது. மத்திய அரசுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க, அது எல்லாரும் கலந்துக்கலாம், அது வேற விஷயம்.
நிச்சயமாக நிச்சயமாக.
ஆனால் மக்களின் வயிற்றில், ஆசிரியர்களின் வயிற்றில் அடிக்கக்கூடாது.